World of Titan. For contact 51B/6 and 51B/7, Naina Shopping Complex, Old Bus Stand Road, Tirunelveli. Phone 0462 233 0774.
சேர்க்கை புதிதாக ஒரு இடத்தில் வந்து தங்கம் உருவாகும். தங்கம் உருவான இடத்தில் வந்து கண்டுபிடிக்கப்படும். பூமிக்கு இருக்கக்கூடிய அதிசயமான பல பொருட்கள்.
NELLAI ஜோதிடர் சொன்னது உண்மையானது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நெல்லை ஜோதிடரான திரு SANKARA SUBRAMANIAN என்பவர் எமது மயூரி டிவியில் ஜோதிட நேரத்தில், அதாவது சூரிய கிரகணம் குறித்து பேசியிருந்தார். அப்போது அவர் இந்தியாவில் அதிகமாக தங்கம் கிடைக்கும் என சொல்லியிருந்தார். அதாவது இந்தியாவில் புதிய தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்படும் என ஜோதிட ஞானி திரு எஸ் SANKARA SUBRAMANIAN Mayuri டிவியில் ஜோதிட நேரத்தில் சூரிய கிரகணம் குறித்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். அதேபோல் தற்போது UTTRAPRADESH மாநிலம் சோன்பாத்ரா மாவட்டத்தில் ஹார்டி என்ற இடத்தில் 30 லட்சம் கிலோ தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பல தொலைக்காட்சிகளில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சோன்பாத்ரா மாவட்டத்தில் தங்கச் சுரங்கத்துடன் யுரேனிய படிவங்களும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் இது குறித்து பல மாதங்களுக்கு முன்பு நெல்லையை சேர்ந்த ஜோதிடர் திரு SANKARA SUBRAMANIAN மக்களுக்கு தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்ன பிரச்சனை இருக்காது, சிலதுக்காக கூட பிரச்சனை வந்தோம். அது மாதிரி பார்க்கும் இந்த 6 கிரக சேர்க்கை உலகத்துக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறது ரெண்டாவது. ஏன்னா இது யாரும் அறிந்து ஆராய்ச்சியில் ஏதோ எல்லாருமே ஒரு விளக்கம், ஒரு அனுபவ விளக்கம் இதை மாதிரி தான் கொடுக்குறாங்க. இது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதே மாதிரி இந்த 6 கிரகம் சேர அன்னைக்கே எல்லாமே அதிசயமா நடந்துடுமா, நல்லது நடந்துடுமா, கெட்டது நடந்துடுமா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இல்லை. எப்பவுமே ஒரு கிரகத்தினுடைய நல்ல பலனோ தீய பலனோ அது அது சேர்ந்ததற்கு 3 மாதங்கள் முன்பாக நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதே மாதிரி சேர்ந்த பிறகு அது ஒன்னொன்னா விலகும் போது அதற்கு அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள், அதாவது வரக்கூடிய இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இந்த மார்ச் வர நல்லதும் உலகத்திற்கு நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். எப்பவுமே ஒரு பொருளுடன் மற்ற பொருள் சேரும்போது அதனுடைய தன்மை மாறும். இது வந்து உலக நீதி. அப்போ கிரகங்கள் வந்து எப்படி, கிரகம்னா சூரியன், சூரியன் சந்திரன், எப்படி கிரகங்களும் எல்லா தன்மையும் உள்ளது. கிரகங்களுக்கும் நீர்த்தன்மை, கனிமத்தன்மை, எல்லா தன்மையும் கிரகங்களுக்கு இருக்கு. நம்ம பூமியில வரக்கூடிய ஒவ்வொரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒவ்வொரு பொருள், உயிரினங்கள், தாவரம் எல்லாமே கிரகத்தினுடைய ஒளி சேர்க்கையினுடைய இதான் விளைவு. உதாரணமாக பார்த்தா ஒரு இடத்துல வந்து கோதுமை அதிகமாக விளையிறது. இதுக்கு என்ன காரணம்? அந்த இடத்துல சூரியனுடைய ஒளி தாக்கங்கள் அதிகமாக இருந்தால் விளையும். சந்திரன் அதிகமாக, நெல் அதிகமாக விளையும். இது என்ன காரணம்? சந்திரனுடைய ஒளி கிரகத்தினுடைய குவியல். சில இடத்துல வந்து தங்கமாக விளையிறது. இது வந்து குரு கிரகத்தினுடைய ஒளி வேகத்தினுடைய ஆற்றலால் அந்த பூமியில வந்து அப்படி இப்படி ஒவ்வொரு உதாரணமும் ஒவ்வொரு கிரகமாக சொல்லலாம். அப்போ அந்த கிரக சேர்க்கை வந்து இயற்கை வளங்கள்ல இருந்து பல இது. அதே மாதிரி இந்த கூட்டு கிரக சேர்க்கை புதிதாக ஒரு இடத்தில் வந்து தங்கம் உருவாகும். தங்கம் உருவான இடத்தில் வந்து கண்டுபிடிக்கப்படும். பூமிக்கு இருக்கக்கூடிய அதிசயமான பல பொருட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் பூமியில வந்து பெட்ரோல் எடுத்தோம், டீசல் எடுத்தோம், ஒவ்வொன்றா எடுத்தோம் இல்லையா, கனிமங்கள் எடுத்தோம், பிளாஸ்டிக் எடுத்தோம் இல்லையா. அது மாதிரி புதுசாக ஒரு பொருள் இனி வரக்கூடிய அடுத்த பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு தேவையான பூமியில் இருக்கிற புதுசாக ஒரு உணவுப் பொருள் உற்பத்தி ஆறுது, ஒரு கனிமங்கள் உற்பத்தி ஆறுது. இந்த ஆறு கிரக கூட்டு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த கூட்டு கிரகம்.
நிகழ்வு. கூட்டுக்கிரக சேர்க்கை ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கூட்டுக்கிரக சேர்க்கையில்.
ஆமா.
MAYILOSAI சேனலில் வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஷேர் பண்ணுங்க.